கலித்தொகை மருத கலி ஒரூஉ நீ, எம் கூந்தல் கொள்ளல் யாம் நின்னை வெரூஉதும் காணுங்கடை தெரீஇழாய். செய் தவறு இல் வழி யாங்குச் சினவுவாய், மெய்ப்பிந்து அன்னவர் மாட்டு ஏடா. நினக்குத் தவறு உண்டோ? நீ வீடு பெற்றாய், இமைப்பின் இதழ் மறைபு ஆங்கே கெடுதி, நிலை பால் அறியினும் நின் நொந்து நின்னைப் புலப்பார் உடையர், தவறு அணை தோளாய். தீயாரைப் போல திறன் இன்று உழற்றுதி. காயும் தவறு இலேன் யான், மான் நோக்கி. நீ அழநீத்தவன் ஆனாது நாணி இலன் ஆயின், நலிதந்து அவன் வயின் ஊடுதல் என்னோ? இனி இனி யாதும் மெய்க்கூற்றம் யாம் இலம் என்னும் தகையது காண்டைப்பாய், நெஞ்சே. வனி ஆனா பாடு இல் கண் பாயல் கொள். விலகிப் போ. என் கூந்தலை பிடிக்காதே. உன்னை பார்த்தாலே எனக்கு பயமாக இருக்கிறது. அழகிய அணிகலன் அணிந்தவளே. நான் எந்த தவறும் செய்யாதபோது ஏன் இப்படி அந்நியரை போல கோபப்படுகிறாய்? ஏய்! உனக்குத் தவறு இல்லையா? நீயோ கண் இமைக்கும் நேரத்தில் மறைந்துவிடும் இதழைப் போல நிலை இல்லாதவன். உன் குணம் தெரிந்த பிறகும் உன்னை பழித்து ஊடல் கொண்டால் தவறு செய்பவர்கள் நாங்கள்தான் என்று நீ நினைக்கிறாய். தழுவக்கூடிய தோள்களை உடையவளே. தீயவர்களைப் போல நீ காரணமில்லாமல் என்னை துன்புறுத்துகிறாய். நான் கோபிப்பதற்குரிய தவறு எதுவும் செய்யவில்லை. மான் போன்ற கண்களை உடையவளே. சுருக்கம்: அவள் தன்னை விட்டுப் பிரிந்து நாணமில்லாமல் இருக்கும் அவன் நிலையற்றவன் என்றும் அவனுடன் சண்டையிடுவது இனி வீண் என்றும் கருதுகிறாள். அவன் குணம் தெரிந்த பின்னும் ஊடல் கொள்வது தன் தவறு என உணர்ந்து அவனுடன் பேசுவதற்கு ஒன்றுமில்லை என முடிவு செய்து தூக்கமின்றி கண்ணீருடன் படுக்கைக்குச் செல்கிறாள். ஆம், பாடல் நிறைவு பெற்றது. நன்றி. தமிழ் பற்றிய விஷயங்களை ஆழமா தெரிஞ்சுக்கணுமா? அப்போ தாமதமில்லாம தமிழ் பையன் 2 சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பிடிச்சா லைக் ஷேர் பண்ண மறக்காதீங்க.